வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Elangovan பேசுகிறேன். ஐநாவிலிருந்து உலக நாடுகள் எல்லாமே எதிர்த்தும் கூட இஸ்ரேல் வந்து அந்த ரஃபா பகுதியில் அவங்களோட அட்டாக்கை கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே இருக்கிற மக்கள்லாம் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு விமானம் மூலயமா அவங்க வந்து தகவல்கள்லாம் அந்த அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிவிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ நிறைய நாடுகள் வந்து ஒரு பக்கம் புஷ் பண்ணுறாங்க. அமெரிக்கா வந்து உங்களுக்கான அந்த பாம் சப்ளையை நாங்கள் நிறுத்திடுவோம்னு சொல்லி கூட இஸ்ரேல் இந்த இடத்துல இதை கேட்கல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க எப்படியாவது அந்த ரஃபா சிட்டியை அட்டாக் பண்ணியே ஆகுன்றாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தோன்னா அமெரிக்கா ரெண்டு விஷயம் பண்ணுறாங்க. ஒன்று, நாளைக்கே போர் நிறுத்தம் வந்து உண்டாகும் இங்கே. அதுக்கு ஹமாஸ் வந்து நாங்கள் சொல்கிற ஒன்று செஞ்சாங்கன்னா நாளைக்கே இது நடக்கும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, சவுதி அப்புறம் வந்து இஸ்ரேல் இவங்கெல்லாம் சேர்த்து வச்சு அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாக்குறதையும் அமெரிக்கா பண்ணுறாங்க. ஸோ இதை ரெண்டு விஷயத்தையும் அவங்க ஏன் இந்த இடத்துல பண்ணுறாங்க? இதனால் இந்த ஒவ்வொரு நாடுகள் சவுதிக்கு என்ன லாபம், இஸ்ரேலுக்கு என்ன லாபம், இன்க்ளூடிங் இப்போ அமெரிக்காவுக்கு என்ன லாபம், இவங்கெல்லாம் மூணு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுனால, இவங்கெல்லாம் ஒன்றாகிறதுனால இந்தியாவுக்கு வந்து இதில் என்ன லாபம் இருக்குது, இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக பார்க்கணும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது இந்த ஒப்பந்தமே என்னென்னா, அமெரிக்கா வந்து ஒரு ஒப்பந்தம் சவுதி அரேபியா கூட கொண்டுட்டு வராங்க. ஸோ இப்போ இந்த ஒப்பந்தம் அவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டுட்டு வராங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இதை சீக்கிரம் வந்து இந்த ஒப்பந்தத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு. இந்த ஒப்பந்தம் என்னென்னா, சவுதி அரேபியாவுக்கு வந்து அந்த மக்களுக்கு சிவில் நியூக்ளியர் சொல்லுவோம் இல்லையா, ஸோ மற்ற வெப்பன் தயாரிக்கிறதுக்கு இல்லை, எலக்ட்ரிசிட்டி மின்சாரத்துக்காக பயன்படுத்துகிற அந்த அணு ஆயுதம் அந்த தொழில்நுட்பத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அதிநவீன வெப்பன்ஸ் கொடுக்குறது. இது வரைக்கும் வந்து அதிநவீன ஆயுதங்கள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க அந்த மிடில் ஈஸ்ட்டை பொறுத்தளவு. ஸோ சவுதி அரேபியாவுக்கும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதுக்கடுத்தது இதெல்லாம் ஏன் அவங்க கொடுப்பாங்கன்னா, அதுக்கு பதிலாக ஒன்று எதிர்பார்ப்பாங்கள்ல, அது என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற அந்த அங்கே வந்து எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே அவங்களுடைய கண்ட்ரோலை வந்து, அதாவது சவுதி அரேபியாவில் அவங்க ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படின்றது தான். ஸோ அது எப்படி நம்ம யோசித்தோம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டாலரில் மட்டுமே நீங்கள் எண்ணெயை கண்டினியூ பண்ணணும் விற்கிறத. ஏன்னா கொஞ்ச நாளாக நம்ம இந்த பேச்சு பார்த்துருப்போம். என்னென்னா, சைனாவோட அந்த யுவான் இருக்குல்ல, அதில் வந்து சைனாவோடைய கரன்சியில் விற்கிறதா கூட சவுதி அரேபியாலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அதுக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனோடு வராங்க. அதோட சைனாவோடைய அந்த டெக்னாலஜியை எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய டெக்னாலஜிலாம் அந்த பேன் பண்ணுவாங்க, சைனாவுடைய உபகரணங்கள்லாம் அதெல்லாம் வந்து பேன் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதாவது சைனாவை அந்த மிடில் ஈஸ்ட்டில் பெரிய ஆளாக்க விடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அமெரிக்கா இந்த லிங்க்குக்கு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இதை ஏன் வந்து அமெரிக்கா இந்த இடத்துல பண்ணுறாங்கன்னா, நவம்பரில் அங்கே எலெக்ஷன் வரணும். ஸோ இப்போ இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து அதை பெருசாக அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அதை காட்டிக்க முடியும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க இதை அங்கே சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம் இந்த டீலுக்காக. ஸோ இப்போ இந்த டீலுக்கு சவுதி அரேபியா எப்படி வருவாங்க, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன லாபன்றதை பொறுத்த பார்க்குறதுக்கு முன்னாடி சவுதி அரேபியா இந்த டீலுக்கு வரணும் அப்படின்னா முக்கியமான விஷயமே போர் நிற்கணும். அதுக்கடுத்து அதாவது இஸ்ரேலோட படைகள்லாம் காசாவிலேருந்து வெளியே வரணும். அந்த வெஸ்ட்லேண்ட் பகுதியில் நிறைய ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவே அப்ரூவ் சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் வந்து ஸ்டாப் ஆகணும், இஸ்ரேலோடைய ஆக்கிரமிப்புகள் ஸ்டாப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த எந்த ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸ்லாம் தாண்டி இவங்க குடியிருப்புகள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஸ்டாப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ரெண்டு ஸ்டேட்டும் ஒன்றா இருக்கணும், அதாவது பாலஸ்தீனமும் இருக்கணும், இஸ்ரேலும் இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் அவங்களோட கண்டிஷனாக இருக்கும். ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தோன்னா, அதாவது க்ரோன் பிரின்ஸ் அவங்க முகமது பின் இருக்கார் இல்லையா, அவர் இருக்கார் இல்லையா, ஸோ MBS சொல்லுவாங்க இல்லையா, முகமது பின் சல்மான், அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தோன்னா உமன்ஸ் ரைட்ஸ் இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ்லாம் அவங்க கொண்டு வராருன்னு பார்க்கோம். ஸோ அப்போ அவரும் இது கொண்டு வரது இந்த அமெரிக்காவோட இந்த ஒப்பந்தத்து மூலயமா அங்கே அவங்களுடைய செக்யூரிட்டியை அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்றத அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாடர்ன் வெப்பன்ஸ்லாம் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து இந்த டீலுக்கு எப்போ போவாங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன அந்த விஷயங்கள்லாம் நடந்தால் மட்டும்தான். இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுலே தீவிர வலதுசாரி கொள்கையோடவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்காங்கன்றது. ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த இரு நாடும் இருக்கணும், பாலஸ்தீனமும் இருக்கணும், இஸ்ரேலும் இருக்கணுன்றதை அவங்க அதை ஏற்றுக்கவே இல்லை. இப்போ நம்ம ஐநா தீர்மானம் பார்த்தோம், அந்த தீர்மானத்திலே பார்த்தோன்னா 143 நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஓட்டு போடுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் இருந்து கூட இஸ்ரேல் சொல்கிறது நாங்கள் தனியாலாம் இங்கே சண்டை போடுவோம் ஹமாஸுக்கு எதிராக அப்படின்றது தான் அவங்க சொல்கிறது. ஸோ ரஃபா சிட்டியை எப்படியா இருந்தாலும் நாங்கள் அட்டாக் பண்ணியே தீருவோம் அப்படின்றது தான். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க சப்போஸ் சவுதி அரேபியா கூட ஒரு லிங்க் வந்தாங்கன்னா இப்போ நிறைய அங்கே இருக்கிற அரபு நாடு, இப்போ எகிப்தாக இருக்கட்டும், UAE, நிறைய நாடுகளோட அவங்க லிங்க்கில் போயிட்டாங்க. ஸோ அப்போ சவுதி அரேபியா வந்து ஒரு மேஜர் எக்கானமி அங்கே அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய கணக்காக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, ஜோ பைடன் அவர்கள் ஒன்று சொன்னார், நாளைக்கே நான் போர் நிறுத்தம் பண்ணுறேன்ட்டு. அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, ஹமாஸ் வந்து பிடிச்சி வச்சிருக்கிற அந்த பிணை கைதியெல்லாம் விடுங்க, நாளைக்கு போர் நிறுத்தம் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஆனால் அது எப்படி ஹமாஸ் இதை செயல்படுத்துவாங்களான்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம இன்னொரு தகவலை வந்து சொன்னோம். ஸோ இது எப்படி இந்தியாவுக்கு வந்து எப்படி இந்த ஒப்பந்தங்கள் ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, சவுதி அரேபியா தான் இந்தியாவுக்கு அதிக அளவு எண்ணெய் மூணாவது நாடாக இருப்பாங்க. ஸோ சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு இந்தியா வந்து ரெண்டாவது மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர். இந்தியாவை பொறுத்தளவுக்கு சவுதி அரேபியா நாலாவது ட்ரேடிங் பார்ட்னர். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஏரியாவில் வந்து ஒரு பீஸ்ஃபுல் அமைதி இருக்கணும் அப்படின்றது தான் இந்தியா விரும்புவாங்க அப்படின்றது. ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சவுதி அரேபியாவை பார்க்குறோம். சவுதி அரேபியாவில் இருக்க ஆரம்கோ அந்த மாதிரி கம்பெனிஸ் இந்தியாவிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். அதேமாதிரி இஸ்ரேலை பொறுத்தளவு பார்த்தோன்னா 10 பில்லியன் அளவுக்கு, அதாவது ஓவரால் இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் உள்ள ட்ரேடிங் பார்த்தோன்னா 50 பில்லியன் US dollar அளவுக்கு. ஸோ இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தோன்னா ஒரு 10 பில்லியன் US dollar அளவுக்கு. ஒரு காலகட்டத்தில் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, 200 மில்லியன்ற அளவுக்கு. ஆனால் இது பெரிய அளவில் வளர்ந்துருக்கு இந்த டெக்னாலஜி ஷேர் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களால். ஸோ அப்போ இந்தியாவை பொறுத்த அளவுக்கு இஸ்ரேலும் முக்கியம், சவுதி அரேபியாவும் முக்கியம் அப்படின்ட்டு. ஏற்கனவே பார்த்தோன்னா இந்தியா ஒரு கூட்டமைப்பில் இருப்பாங்க, I2U2 அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா, இஸ்ரேல், அடுத்து UAE, USA, இந்த நாடுகள்லாம் சேர்ந்து ரீசெண்டாக அந்த கூட்டமைப்பெல்லாம் நடந்துச்சுன்ட்டு. ஸோ அப்போ இந்தியா ஏற்கனவே இந்தியா, மிடில் ஈஸ்ட், ஐரோப்பான்னு சொல்லிட்டு ஒரு ரூட்டே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா இந்த மிடில் ஈஸ்டில் ஒரு ஃபேவரபுளான இல்லை பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். இதாவது இந்திய மக்கள் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து மிடில் ஈஸ்டில், எஸ்பெஷலி நம்ம சவுதி அரேபியாவில் பார்த்தாலே பல லட்சம் பேர் இருப்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் இந்தியா சவுதி அரேபியா ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு பெரிய பிரிட்ஜாக இருப்பாங்க அப்படின்றது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்பு அங்கே உருவாகுது டீல் அப்படின்ட்டு பார்த்தோன்னா அது மூலயமா அங்கே ஒரு அமைதி சண்டை இல்லாமல் உருவாகுது அப்படின்னா இந்தியாவுக்குமே அங்கே வந்து ட்ரேடிங்க்கு இல்லை மற்ற பிளானிங்க்கு அது ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் இருக்கும் அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். சரிங்க, உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்ன தகவலை பற்றி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.